ஈ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் பார்க்கலாம் வித் ஷார்ட்கட்டோட. ஈ என்ற எழுத்தை குறிக்கக்கூடிய பொருட்கள் வண்டு, தேனி, பூச்சி வகை, தாமரை இதழ், தேன், பார்வதி, திருமகள், குகை, பாம்பு, கொடு, இந்திரவில், அம்பு, அழிவு. இதை எப்படி ஷார்ட்கட்டோட ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். வண்டு, தேனி என்ற இரண்டு பூச்சி வகை தாமரை இதழில் தேன் குடித்து கொண்டிருக்கும் பொழுது பார்வதி என்ற திருமகள் அதை பார்த்து கொண்டிருக்கும் போது குகையிலிருந்து வந்த பாம்பு கொத்தியது. இதனால் இந்திரன் என்பவன் வில்லம்பு விட்டு அழித்தார். இதுதான் ஷார்ட்கட்டு.